நீங்கள் வானத்தை பார்த்து வியந்ததுண்டா? நட்சத்திரங்கள், சந்திரன், சூரியன் இவை அனைத்தும் எவ்வளவு அழகாக அசைந்து கொண்டிருக்கின்றன பாருங்கள். அந்த அழகில் மிகவும் வியப்பூட்டும் இயற்கை நிகழ்வுகளில் ஒன்றுதான் சந்திர கிரகணம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இது மனிதர்களின் கற்பனைக்கும் நம்பிக்கைக்கும் இடம் கொடுத்து வந்திருக்கிறது. இந்த அரிய நிகழ்வான சந்திர கிரகணம் இன்று செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய நேரப்படி இரவு எட்டு ஐம்பத்தேழு மணிக்கு தொடங்குகிறது. இந்த சந்திர கிரகணம் இரவு பதினோரு மணி முதல் அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ரெண்டு மணி வரை உச்சம் தொட்டு முழுமையடையும். இந்த அரிய நிகழ்வை காண மறக்காதீர்கள். வானத்தில் நிகழும் சில நிகழ்வுகள் மனிதனின் வரலாற்றையே மாற்றியமைக்கின்றன. அதில் மிகவும் முக்கியமானது சந்திர கிரகணம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மக்கள் இதை பார்த்து பயந்தார்கள், வழிபட்டார்கள், வியந்தார்கள். இன்று நாம் இந்த கிரகணத்தை விஞ்ஞான பார்வையில், வரலாற்று பார்வையில், கலாச்சார பார்வையில் ஆய்வு செய்ய போகிறோம். சரி, சந்திர கிரகணம் என்றால் என்ன? சந்திர கிரகணம் என்பது ஒரு வானியல் துல்லியத்தின் சான்று. பூமி, சூரியன், சந்திரன் இந்த மூன்றும் நேர்த்தியாக ஒரே வரிசையில் நிற்கும்போது நிகழ்வதே சந்திர கிரகணம். அந்த நேரத்தில் சூரியனின் ஒளி நேரடியாக சந்திரனை அடைய முடியாது. பூமி அதன் வழியில் தடுப்புச் சுவராக நிற்கிறது. பூமியின் நிழல் சந்திரனை மூடும்போது நாம் பூமியிலிருந்து காண்பதுதான் சந்திர கிரகணம். பூமி உருவாக்கும் நிழல் இரண்டு பகுதிகள் கொண்டது. ஒன்று ஆம்ப்ரா, இன்னொன்று பெனாம்ப்ரா. முழு இருட்டு எதுவும் புகாத பகுதி ஆம்ப்ரா. பகுதி ஒளி துளியுடன் இருக்கும் மங்கலான பகுதி பெனாம்ப்ரா. சந்திரன் இந்த நிழல்களில் நுழையும் விதத்தில்தான் கிரகணத்தின் தன்மை தீர்மானிக்கப்படுகிறது. வானியல் கணிப்புகள் மூலமாக மூன்று வகையான சந்திர கிரகணம் கண்டறியப்பட்டுள்ளது. ஒன்று முழு சந்திர கிரகணம், இரண்டு பகுதி நேர சந்திர கிரகணம், மூன்று பெனாம்ப்ரல் கிரகணம். முழு சந்திர கிரகணம் என்றால் சந்திரன் முழுவதும் ஆம்பரா நிழலில் மறையும், வானில் இரத்தம் போல செம்மஞ்சள் நிறத்தில் தோன்றும். இதுதான் முழு சந்திர கிரகணம். பகுதி நேர கிரகணம் என்பது சந்திரனின் ஒரு பகுதி மட்டுமே மறைக்கப்படுகிறது. இது பகுதி நேர கிரகணம். பெனாம்ப்ரல் கிரகணம் என்பது சந்திரன் சற்றே மங்கலாக தெரியும். பொதுவாக கண்களுக்கு எளிதில் புரியாது. அவற்றில் மிகவும் விசித்திரமானது முழு நேர சந்திர கிரகணம். முழு சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் எதனால் மஞ்சளாக தெரிகிறது என்று யோசித்தது உண்டா?
அதற்கு காரணம் என்னவென்றால், பூமியின் வாயுக்கோளமே காரணம். சூரிய ஒளி பூமியின் வளிமண்டலத்தை தாண்டும் போது நீல நிற கதிர்கள் சிதறிவிடுகின்றன. சிவப்பு நிற கதிர்கள் மட்டும் சந்திரனை அடைகின்றன. அதனால்தான் வானில் நாம் பார்க்கும் சந்திரன் ஒரு எரியும் செங்கல் போல தோன்றுகிறது. அந்த நேரம் வானம், இயற்கை, பிரபஞ்சம் அனைத்தும் ஒன்றாக கலைநயம் படுகின்றன. மனித வரலாற்றில் கிரகணங்கள் எப்போதும் மர்மமாகவே கருதப்பட்டன. இந்திய புராணங்களில் ராகு மற்றும் கேது சந்திரனை விழுங்குவது போல கூறப்பட்டது. மத்திய அமெரிக்க மாயன் நாகரிகம் கிரகணத்தை ஒரு தீய சக்தியின் போராட்டம் என்று விளக்கியது. உலகின் பல பாகங்களில் மக்கள் கிரகண காலத்தில் வழிபாடு, பூஜை, தியானம் செய்தனர். ஆனால் உண்மையில் இது ஒரு இயற்கை நிகழ்ச்சி, அறிவியலின் கணக்கில் நடக்கும் நிகழ்ச்சி மட்டுமே. இந்த அரிய நிகழ்வான சந்திர கிரகணத்தை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்வதன் மூலம் நமக்கு பூமியின் வளிமண்டலத்தில் உள்ள தூசி, புகை, மாசு ஆகியவை எவ்வளவு என்பதை அறிய முடிகிறது. வானியல் கணிப்புகள் எவ்வளவு துல்லியமாக உள்ளன என்பதையும் சோதிக்க முடிகிறது. மேலும் விண்வெளி ஆய்வுகளுக்கான முக்கிய தகவல்களை பெற முடிகிறது. ஒவ்வொரு கிரகணமும் பூமியின் அறிவியல் பதிவுகளில் ஒரு புதிய புத்தகம். தமிழ் இலக்கியங்களிலும் ஜோதிட நூல்களிலும் கிரகணங்கள் குறித்த குறிப்புகள் நிறைய இருக்கின்றன. சிலர் கிரகண நாளில் விரதம் இருந்தனர், சிலர் தியானம் செய்தனர். கவிஞர்கள் கிரகணத்தை வானில் பிறக்கும் ஒரு மர்ம காட்சியாக வர்ணித்துள்ளனர். அது அவர்களுக்கு பயம் மட்டுமல்ல, வியப்பும் ஆகும். ஆனால் இன்றைய காலத்தில் கிரகணங்கள் பயமில்லை. மாறாக பள்ளி மாணவர்கள், வானியல் ஆர்வலர்கள், விஞ்ஞானிகள் அனைவருக்கும் இது ஒரு ஆராய்ச்சி வாய்ப்பு. கேமரா, தொலைநோக்கி, கண்காணிப்பு மையங்கள் இவற்றின் மூலம் கிரகணத்தின் ஒவ்வொரு விவரமும் பதிவு செய்யப்படுகிறது. இது இனி ஒரு புராண கதையல்ல, ஒரு விஞ்ஞான தரவு. சூரிய கிரகணத்தைப் போல சந்திர கிரகணத்தை பார்க்க எந்த பாதுகாப்பும் தேவையில்லை. கண்களுக்கு பாதிப்பு இல்லை. உங்கள் கண்களால் நேரடியாக ரசிக்கலாம். ஆனால் தொலைநோக்கி, புகைப்படக் கருவிகள் கிரகணத்தின் அழகை இன்னும் நெருக்கமாக பதிவு செய்ய உதவுகின்றன. சந்திர கிரகணம் ஒரு நிகழ்ச்சி மட்டுமல்ல, அது நம் பிரபஞ்சத்தின் அழகையும் துல்லியத்தையும் ஒற்றுமையையும் காட்டும் ஒரு அரங்கேற்றம்.
இதோ இன்றைய சந்திர கிரகணம் தொடங்கிவிட்டது. போய் நேரில் சென்று பாருங்கள். அந்த செம்மஞ்சள் சந்திரனை ரசிக்கும் போது நம் வாழும் இந்த பிரபஞ்சம் எவ்வளவு அற்புதமானது என்று உணர்வீர்கள். அதுவே சந்திர கிரகணத்தின் உண்மையான அர்த்தம். நன்றி, வணக்கம்.